கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நெய்தலூர் ஊராட்சி சின்னப்பனையூரில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 11.97 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மையம் கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு குழந்தைகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்வில் தோகமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், திமுக தோகமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர்.
வெட்டிடலாமா?
போங்க, எல்லாம் போங்க.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அங்க பாருங்க.